அத்தியாயம் வந்து தொண்ணூறுல பதினொன்னு.
போய் எழுது.
அந்த வசனம் நமக்கு என்ன பேசுகிறது அப்படின்னு சொன்னா, ஆயினும் அவன் அகபாவை கடக்கவில்லை.
பெண்ணை கூட்டு போய் எழுது.
அகபாவை அவன் கடக்கவில்லை. கடப்பதுனா என்ன? ஒரு நிலையை இந்த மனிதன் கடந்து போகல. ஒரு நிலையில இந்த நன்மை செய்தால்தான் கடந்து போக முடியும் அப்படின்னு தெரியுது. நன்மை செய்யணும், அது எதுவாக இருந்தாலும் சரி, நல்லது ஒன்று செய்யணும். எனக்கு ஒரு நல்லது வேணும், எனக்கு ஒரு நல்லது வேணும் அப்படின்னா நல்லதை நாமளும் செய்யணும். நமக்கு என்ன வேணுமோ அது வந்து நம்ம என்ன செய்யணும், பிறருக்கு பிறருக்குன்னா நீங்க தேடி தேடி போய் கூட நீங்க வந்து செய்ய வேணாம். நம்மிடத்தில் வரும்போது, நம்மிடத்தில் ஒப்படைக்கப்படும் போது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அது நல்லது செஞ்சு நீங்க கடந்து போங்க. எதை கடக்க? துன்பத்தை கடந்து போங்க. துன்பம் என்பது பெரிய விஷயம், உங்களால் கடக்க முடியாது. ஒரு மனிதன் துன்பப்பட்டான் என்று சொன்னால் அந்த துன்பத்தை தீர்த்து கொள்ள யாருக்கும் வழி தெரியாது. ஆலோசனை கொடுப்பாங்க, மருத்துவரை காமிப்பாங்க, அவர்கிட்ட போங்க இவர்கிட்ட போங்கன்னு சொல்லுவார். அப்படி நடந்திருந்தால் உலகத்துல எல்லாருமே ஒரு ஆண்டு தான் போயிருக்கணும். அப்படி இல்லை. அப்போ ஆயினும் அவன் அகாபாவை கடக்கவில்லை அப்படின்னு சொன்னால், நான் எதை சொன்னேனோ, எதை கட்டளையாக இட்டேனோ அவன் அதை செய்து அவன் கடந்து செல்லவில்லை. நன்மைகளை செய்யுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்லதை மனதுக்குள் கொண்டு வாங்க. எல்லாம் யாருக்காக அப்படின்னு சொன்னா உங்களுக்காக, உங்களுக்காக மட்டும்தான். வேதம் என்பது எனக்காக அல்ல, படைப்பு என்பது எனக்காக அல்ல, படைத்தது மட்டும் நான். வேதம் உங்களுக்கு வழிகாட்டுறதை கொடுத்துருக்கேன், ஏன்னா நீங்க துன்பப்படாம வாழ்வதற்காக கொடுத்துருக்கேன். அதனால் இவன் ஆயினும் அவன் அகபாவை கடக்கவில்லை. அகபா அப்படிங்கிற ஒரு நிலை, அந்த நிலையை இந்த மனிதன் கடந்து போறதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நல்ல விஷயங்களை செய்யணும். யாருக்காக? நமக்காகவும் நம் சந்ததிக்காகவும் நம்ம வந்து செய்யும் போது அது நிலையானது. எது? ஒரு மனிதன் நல்ல மனிதன் பேசக்கூடிய ஒரு வார்த்தையை ஒரு மனிதன் பெறானா செய்யக்கூடிய செயல் தானே. நீங்க பொருளை கொடுத்து போட்டு ஒரு மனுஷனை உதவி செஞ்சு போட்டு அதை நம்ம சொல்லி காமிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை நல்ல மனுஷன் சொல்லுவாங்கன்னா யாராவது பேசுவாங்களா? இல்லை. நீங்க கொடுக்கவும் வேண்டாம், பிறருக்கு தானே கொடுக்குறீங்க. அதையும் அவர்கிட்ட சொல்லி காட்டாம இருந்தால் அவர் உங்களை நல்ல மனிதன் என்று சொல்லுவாங்க. இருப்பவனும் நல்லவர் நல்லவர் என்று சொல்ல வேண்டும், இல்லாதவரும் நல்லவர் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடு, அந்த செயல்பாடை மீண்டும் என்ன செய்யற, கொச்சைப்படுத்தாமல் சொல்லி காட்டாமல் இருக்கப்படும் போது எதுனா உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் செஞ்சிருக்க. ஒரு மனிதனுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் தோணுது, அதை நீங்க செய்யாமல் இருந்தால் உங்க மனசு கடைசி வரைக்கும் அதனால்தான் பாதிக்கப்பட்டதா, அதனால்தான் ஒரு துன்பத்தில் மாட்டிக்கிட்டோமா என்று எண்ணும் அளவுக்கு ஆயிடும். அப்போ ஒவ்வொரு காரியத்தை முந்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை, அதை நீ கடந்துட்டீங்களா? ஒரு உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தினே, உங்களுக்கு உணர்வு ஊட்டினே, இப்படிப்பட்ட துன்ப சூழ்நிலையில் ஒருவன் இருந்தானே, நான் உணர்வு ஊட்டினே, ஏன் நீங்கள் அதை கடக்கவில்லை?
இப்படிப்பட்ட கொடுக்கும் நிலை இருந்துச்சா உங்களுக்கு? உங்களால் கொடுக்க முடியுமே, அது உதவி செய்ய முடியுமே, அதை நீங்கள் கடந்து வந்தீங்களா என்று கேட்டால் இவன் அகபாவை கடக்கவில்லை, அந்த நிலையை அவன் கடக்கவில்லை என்று அத்தியாயம் பத் ஒம்பது தொண்ணூறுல பதினொன்னு அந்த வசனம் நம்மளுக்கு நினைவூட்டுகிறது.